Welcome to Nanjil Vel real estate. இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. எங்கே இருக்குன்னா கரெக்டாக ஈத்தாமொழி ஏரியாவில் இருக்குது. மொத்தம் அளவு இருபத்தி ஒம்பது சென்ட்டு. ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், வாழை மரம்னு நிறைய இருக்குது. பாதை கூட பன்னெண்டு அடி கான்க்ரீட் ரோடு தான் போட்டு வச்சுருக்குறாங்க. நிறைய மரங்கள் நிற்கிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம்லாம் நல்ல காய்ச்சின மரங்களும் இருக்குது. பாதையும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இன்னும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா எங்களோட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இம்மீடியட்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு, வீட்டு மனை, தோப்பு வாங்கணும் விற்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் பார்த்து உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள்.